மற்ற கட்சிங்கெல்லாம் யாரோட கூட்டணி வைக்க போகிறோன்னு தெரியலை, மாநாடு போட்டு வெயிட்டு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் கூட்டணி அறிவிக்கலாம், இல்லை டெல்லியிலேருந்து தலைவர்கள் வரட்டும் அதுக்கப்புறம் முடிவு பண்ணலான்னு இப்படி ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தேர்தலுக்கு இன்னும் நாலு மாதம் இருக்குது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்தில் நாம் தமிழர் கட்சி நூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஆச்சரியமான ஒரு செய்தியாக தான் இருக்கலாம். நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து அவங்க தேர்தல்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இது மூன்றாவது சட்டமன்ற தேர்தல் அவங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி, நிரந்தர சின்னம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பலத்தோட நாம் தமிழர் கட்சி இந்த முறை தேர்தலை சந்திக்கிறாங்க. அந்த கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இந்த முறை எந்த தொகுதியில் போட்டியிட போகிறார் அப்படிங்கிறதும் ரொம்பவே கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. என்ன காரணம்? திராவிட கட்சிகளை எதிர்த்து இத்தனை தேர்தல்களை நாம் தமிழர் கட்சி சந்திச்சிருக்கிறது. ஒவ்வொரு தேர்தல்லையும் அவங்களுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறதும் உயர்ந்து வந்திருக்கு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களால எந்த தொகுதியிலையும் வெற்றி பெற முடியலை அப்படின்னாலும் எட்டு சதவீதத்துக்கு மேலே வாக்கு வங்கியை காமிச்சு தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி அப்படிங்கிற ஒரு ரெகக்னிஷனை அவங்க வாங்கிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு நிரந்தர சின்னமும் கிடைச்சிருக்கு. இப்போ இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக, அதிமுக இந்த இரண்டு திராவிட கட்சிகளை தவிர்த்து தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு புது அரசியல் கட்சியும் வந்திருக்கு. நடிகர் விஜய்க்கு இருக்கக்கூடிய பாப்புலாரிட்டி, அவருக்கு செல்லும் இடமெல்லாம் வரக்கூடிய ரசிகர்களுடைய கூட்டம் அல்லது அவருடைய தொண்டர்களுடைய கூட்டம், இதையெல்லாம் வச்சு ஒரு விஷயத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி குறைஞ்சிரும், அவங்களுடைய ஆதரவு தளம் அப்படிங்கிறது இளைஞர்கள் மத்தியில் தான். இப்போ விஜய் வந்ததுனால இளைஞர்களுடைய சாய்ஸ் நாம் தமிழராக இருப்பதற்கு பதிலாக தாவேகாவாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே கடந்த தேர்தலில் வாங்கின அந்த எட்டு சதவீதம் அப்படிங்கிறது நாம் தமிழருக்கு இந்த முறை பெரிய அளவுக்கு வீழ்ச்சியை சந்திக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது நாம் தமிழர் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சவால். அதனால் இந்த தேர்தலில் கடந்த தேர்தலை விட பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும், வெற்றி கணக்கையும் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட தான் நாம் தமிழர் கட்சி செயல்படுறதா சொல்கிறாங்க. சமீபத்தில் நம்ம கவனித்தோம் அப்படின்னா அரசியல் செயல்பாடுகள்னு வரும்போது எல்லா அரசியல் கட்சிகளும் டிசம்பர் ஜனவரியில் நிறைய மாநாடுகளுக்கு திட்டமிட்டிருக்காங்க. மாநாட்டுக்கு வரக்கூடிய கூட்டத்தை காமிச்சு நம்ம எந்த கூட்டணிக்கு போகிறோம், இல்லை எவ்வளோ சீட்டு கேட்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் திட்டமிடுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி மரங்களின் மாநாடு, மாடுகளின் மாநாடு, கடலம்மா மாநாடுன்னு சொல்லி வித்தியாசமான முறையில் மாநாடுகளை போடுறாங்க, சுற்றுச்சூழல் சார்ந்து பேசுகிறாங்க. இப்படி நாம் தமிழர் கட்சி தன்னுடைய அரசியல் பாதையை ஒரு தனித்த பாதையாக கட்டமைச்சிருக்கு. அவங்களும் பிப்ரவரி மாதம் மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடுன்னு போட போகிறாங்க. இப்படி அவங்களுடைய அரசியலை மற்ற கட்சிகளோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான அணுகுமுறையிலே சீமான் கொண்டு போயிட்டே இருக்காரு. இந்த தேர்தலில் கண்டிப்பாக ஒரு பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியோட தான் அவங்க பயணிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு இன்னொரு சரியான உதாரணம் என்ன அப்படின்னா, எப்போவுமே எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் தேர்தல் கணக்கு அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு தேர்தல்லையும் எந்தெந்த இடங்களில் நம்ம அதிகமான வாக்குகள் வாங்குகிறோம், எங்கே நமக்கு பெரிய அளவுக்கு ஆதரவு இருக்குது அப்படிங்கிறத கவனித்து அந்த தொகுதிகளை குறி வச்சு வேலை செய்வாங்க. சொல்லப்போனால் தலைவர்கள், இந்த ஒரு கட்சியினுடைய தலைவர் அப்படிங்கிறவர் அந்த கட்சிக்கு எந்த தொகுதியில் அதிகபட்சமான ஆதரவு இருக்கோ அங்கே போட்டியிடுவார். ஏன்னா அது ரிஸ்க் இல்லாமல் இருக்கும், எளிதாக வெற்றி பெற முடியுங்கிறத எல்லா கட்சிகளுமே ஃபாலோ பண்ணுறதை நம்ம பார்த்துருக்கோம். பட் நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அப்படி அவங்களுக்குன்னு சொல்லி இந்த தொகுதி பலமானது, இங்கே செல்வாக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த தொகுதியை அவங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கவே இல்லை. அந்த கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரான சீமானும் அப்படி போட்டியிடவே இல்லை. அவர் முத முதல்ல தேர்தலை சந்தித்த ரெண்டாயிரத்தி பதினாறில் கடலூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுறார். அப்போ அவர் வாங்கின வாக்குகள் எவ்வளோ தெரியுமா? பன்னெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு. அந்த தேர்தலில் அது seven point two four percentage ஓட்டு. அதற்கு அடுத்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் சீமான் திருவொற்றியூர் தொகுதியில் போட்டியிட்டார். அங்கே அவர் வாங்கின வாக்குகள் நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு, இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகளை அவர் வாங்கியிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வேட்பாளர்கள் நிறுத்தியிருந்தது. அதில் அதிகப்படியான வாக்குகளை வாங்கின வேட்பாளராக அந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தான் இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷனுக்கு முன்னாடி சீமான் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் ஸ்டாலினை எதிர்த்து நான் போட்டியிட போறேன்னு சொன்னார். ஆனால் தேர்தல் நெருங்குற நேரத்தில் கொளத்தூர் தொகுதியில் அவர் போட்டியிடாமல் திருவொற்றியூர் தொகுதியை தேர்வு செஞ்சு அதில் களமிறங்கினார். அங்கே அவரால் வெற்றி பெற முடியலைன்னாலும் அந்த தொகுதியை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் என்னன்னு அவர் சொன்னார்னா, அதானியோட காட்டுப்பள்ளி துறைமுகம் அங்கே இருக்குது, அந்த துறைமுகம் அப்படிங்கிறது மீனவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்துது, அதனால் அதை எதிர்த்து நான் அங்கே களமாடணுங்கிறதுனால தான் அந்த தொகுதியை தேர்வு செஞ்சேன்னு அதுக்கு ஒரு காரணத்தை பதிவு செஞ்சிருந்தார். இப்படி இரண்டு சட்டமன்ற தேர்தல்களை அவர் சந்தித்திருந்தாலும் பாருங்க, சம்பந்தமே இல்லாமல் கடலூரில் நிற்கிறார் ஒரு தேர்தலில், அதுக்கு அடுத்த தேர்தலில் திருவொற்றியூரில் நிற்கிறார். மற்றபடி நீங்கள் பிரதான கட்சிகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு தலைவருக்கு ஒரு தொகுதினா அந்த தொகுதியிலேயே தொடர்ந்து போட்டியிடுவாங்க. இப்போ திமுகன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொளத்தூர் தொகுதியில தான் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து போட்டியிடுறாரு. அதுக்கு முன்னாடி ஆயிரம் விளக்கில் போட்டியிட்டார். கலைஞர் கருணாநிதியும் பார்த்தோம் அப்படின்னா சேப்பாக்கம் தொகுதி அல்லது திருவாரூர்னு சொல்லி செலக்டிவாக அவங்களுக்குன்னு சில தொகுதிகளை தேர்ந்தெடுத்து அங்கே போட்டியிடுவாங்க. செல்வி ஜெயலலிதா, இப்போது இருக்கக்கூடிய தலைவர்கள்னு சொல்லி நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்துக்கிட்டாலும் எடப்பாடி தொகுதியிலேயே தொடர்ந்து போட்டியிடுவார். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கான தொகுதியை ஐடென்டிஃபை பண்ணி அங்கே அவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நாம் தமிழர் கட்சி இப்போ தான் அந்த மாதிரியான ஒரு பேட்டர்னுக்கு வந்திருக்கு. ஏன்னா இப்போ நான் சொன்ன தலைவர்களில் பெரும்பாலானவர்கள் வந்து அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கிற தொகுதியை தேர்ந்தெடுப்பாங்க, இல்லை அவங்களுடைய சொந்த தொகுதி, அவங்களுடைய பிறந்த ஊர் எங்கே இருக்கோ அதை தேர்ந்தெடுப்பாங்க. சீமான் இந்த முறை அப்படி தான் ஒரு தொகுதியை தேர்ந்தெடுத்திருக்காரு. அவர் பிறந்த ஊரான சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரணையூர் அப்படிங்கிற ஊர். அந்த ஊரான இந்த தொகுதி பாருங்க, சீமான் பிறந்த ஊரான அரணையூர் இருக்குல்ல, அது வந்து மானாமதுரை தொகுதியில் வருது. அது பட்டியல் சமூக மக்களுக்காக ரிசர்வ் பண்ணப்பட்ட ஒரு தொகுதி. அதனால் அங்கே சீமான் போட்டியிட முடியாது. ஆனால் அந்த சிவகங்கை மாவட்டத்துக்கு உட்பட்ட ஒரு தொகுதியில தான் சீமான் போட்டியிட போறாரு அப்படின்னு உறுதியாகவே சொல்கிறாங்க.
எந்த தொகுதின்னு நேரடியாக சொல்லிடலாமே, காரைக்குடி தொகுதி தான். ஏன், எதனால் காரைக்குடியை தேர்ந்தெடுக்கிறார்? அவர் பிறந்த ஊரான சிவகங்கை மாவட்டத்தில் போட்டியிடணும் அப்படிங்கிறது மட்டும் காரணமா? அவர் அங்கே போட்டியிட்டால் கண்டிப்பாக ஜெயிச்சிருவாரா? இப்படி நிறைய கேள்விகள் நிச்சயமாக உங்களுக்கு வரும். இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய பர்ஃபார்மன்ஸ் என்ன நம்ம பார்க்கணும்ல. இதுக்கு முன்னாடி அவர்கள் சந்தித்த தேர்தல்களில் பெரிய பர்ஃபார்மன்ஸ் அங்கே பண்ணியிருக்காங்களா? உண்மையிலேயே அவங்களுக்கு அங்கே வாக்கு வங்கி இருக்கா? சீமான் அந்த தொகுதியை தேர்ந்தெடுத்தா அவருக்கான வெற்றி வாய்ப்புகள் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுன்னா அந்த டேட்டாவை நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு முன்னாடி இப்போ லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டு எட்டு பர்சன்ட்டுக்கு மேலே ஓட்டு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறினாங்க இல்லையா? அப்போது அவங்க போட்டியிட்ட முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளில், தமிழ்நாட்டில் மட்டும் சொல்கிறேன், பாண்டிச்சேரியை சேர்க்காம முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் பன்னிரெண்டு தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்கள் ஒரு லட்சத்துக்கும் கூடுதலான வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. அந்த வகையில் அந்த பன்னெண்டு தொகுதியில் ஒரு தொகுதியாக இந்த சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியும் இருக்குது. இந்த பன்னெண்டு இல்லாமல் ஏழு தொகுதிகளில் தொண்ணூறாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை, தொண்ணூறாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்துக்குள்ள அந்த லெவல் ஆஃப் வாக்குகளை நாம் தமிழர் கட்சியினர் வாங்கியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அந்த முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் சிவகங்கை மக்களவை தொகுதியில் தான் அதிகப்படியான வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருந்தது. எவ்வளோ ஓட்டு தெரியுமா? ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் பெற்றிருந்தார். இப்போ தெரியுதா ஏன் சிவகங்கையை நாம் தமிழர் கட்சி இப்போ ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுக்குறாங்க? இப்போ அவங்க தரப்பில் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சட்டமன்ற தேர்தலில் அவங்களுடைய பிளான் அப்படிங்கிறது என்னவா இருக்க போகுது? அவங்க எப்போவுமே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வேட்பாளர் நிறுத்துவாங்க. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்துலேயே நான் சொன்ன மாதிரி நூற்றுக்கும் அதிகமான தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாங்க. கூட்டணி பற்றி யோசனை இல்லை, மற்ற கட்சிகள் என்ன பண்ண போகுதுன்னு கவலை இல்லை, வேட்பாளர்களை அறிவித்து அவங்க களத்துக்கு போகிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த சிவகங்கை தொகுதியில் முப்பதாயிரத்தை நெருங்கக்கூடிய அல்லது முப்பதாயிரத்தை கடந்த தொகுதிகள் அப்படின்னு சில தொகுதிகள் இருக்குது. நான் கொஞ்சம் டீட்டெயிலாகவே சொல்லிடுறேன். இப்போ சிவகங்கையில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் லோக்சபா எலெக்ஷனில் அவங்க மொத்தமாக ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ஓட்டு வாங்கியிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அதுக்குள்ளே இருக்கிற அசம்பிளி செக்மெண்ட்ஸ் இருக்குது பாருங்கள். சட்டப்பேரவை தொகுதி வாரியாக நாம் தமிழர் கட்சி எவ்வளோ வாக்குகள் வாங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, அதிகப்படியாக சிவகங்கை தொகுதியில் முப்பதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக மானாமதுரை தொகுதியில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுபத்தி நாலு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அதற்கு அடுத்ததாக காரைக்குடி தொகுதியில் இருபத்தெட்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அதற்கு அடுத்ததாக ஆலங்குடி தொகுதியில் இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தெட்டு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. திருமயம் தொகுதியில் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இப்போ பாருங்க, முப்பதாயிரத்தை நெருங்கக்கூடிய தொகுதிகள்னு பார்க்கும்போது இங்கேயே ஒரு மூணு தொகுதி இருக்குது. மானாமதுரை, சிவகங்கை, Karaikudi இதெல்லாம் வந்து க்ளோஸ் டு தேர்ட்டி தௌசண்ட் அப்படின்னு சொல்லும்போது இந்த தொகுதிகளை குறிவைத்து வேலை செய்ய போகிறதா சொல்கிறாங்க. இப்போ ரேண்டமாக எல்லா தொகுதிகள்லையும் நம்ம கவனத்தை செலுத்துவதை விட எங்கு நாம் தமிழருக்கு செல்வாக்கு கூடுதலாக இருக்கிறதோ அங்கே கவனம் செலுத்தி இந்த முறை வெறும் வாக்கு சதவீதத்தை உயர்த்துவதை மட்டும் லட்சியமாக வைக்காம நாம் தமிழரின் சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த முறை வரணும், சட்டமன்றத்துக்குள்ளே நாம் தமிழர் கட்சியினர் செல்லணும் அப்படிங்கிற ஒரு வியூகத்தோட தான் தேர்தலை சந்திக்க போகிறதா சொல்கிறாங்க. இப்போ இந்த லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த சிவகங்கை மக்களவை தொகுதியில் கார்த்திக் சிதம்பரம் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் அவர் தான் வெற்றி பெற்றார், இப்போ எம்பியாக இருக்கார். அங்கே நாம் தமிழர் இல்லாமல் மூன்று கட்சிகள் வந்து பலமான ஒரு ஃபைட்டை கொடுத்துருக்காங்க. காங்கிரஸ், அதிமுக, பாஜக. நம்ம பார்லிமெண்ட்லேயே பார்த்தோம் இல்லையா, நான்கு முனை போட்டி இருந்தது. அப்போது இந்த மூன்று கட்சிகளுடைய டஃப்பான ஃபைட்டையும் தாண்டி ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் வாக்குகளை நாம் தமிழர் பெற்றிருக்குது அப்படின்னா ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷனில். ஏன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்படின்னா என்ன, யார் பிரதமர், மோடியா ராகுலா? இந்த கேள்விக்கு தான் மக்கள் வந்து வாக்குகளை கொடுக்க போகிறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு பிரதமர் வேட்பாளரே கிடையாது. அவங்க வெற்றி பெற்றாலும் அது பெரிய அளவுக்கு எங்கே தாக்கத்தை ஏற்படுத்த போதா, இப்படி எந்த ஃபேக்டருமே இல்லைனாலும் கூட ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் பேர் அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது இந்த கட்சி கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யார், ஸ்டாலினா, எடப்பாடியா, சீமானா, விஜயா, இப்படி தானே இருக்க போகுது. அந்த கம்பேரிசனில் இவங்களுக்கு கூடுதலான வாக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது. அதுவும் லாஸ்ட் எலெக்ஷனில் அவங்களுக்கான சின்னம் அப்படின்றது தேர்தலுக்கு நெருக்கத்தில் தான் கிடைச்சிது. ஒரு ஷார்ட் பீரியடில் அந்த சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து இவ்வளோ வாக்குகள் வாங்க முடியுதுன்னா இப்போவே அவங்க கையில் சின்னம் இருக்குது, வேட்பாளர்களையும் அறிவிச்சிட்டாங்க. அப்போ மற்ற கட்சிகளை விட உங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கும். மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள், சீமான் பேசக்கூடிய தமிழ் தேசியத்தை ஆதரிப்பவர்கள் எல்லாமே அவங்களுக்கு பெரிய அளவில் வாக்களிப்பாங்க. இந்த முறை வெற்றி உறுதின்னு நம்புறாங்க நாம் தமிழர் கட்சியினர். சிவகங்கை பற்றி நான் சொல்லிட்டேன். வேற எந்தெந்த தொகுதிகளில் லாஸ்ட் எலெக்ஷனில் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான தொகு வாக்குகள் வாங்கினாங்க அப்படின்னு பார்க்கும்போது நாகை, திருச்சி, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, மயிலாடுதுறை, பெரம்பலூர், ஸ்ரீபெரும்புதூர், தென்காசி, தஞ்சாவூர், திருவள்ளூர், தூத்துக்குடி இந்த தொகுதிகள் எல்லாமும் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை அவங்க வாங்கியிருந்தாங்க. ஸோ அங்கெல்லாம் சீமான் போட்டியிடுவாரா அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் அவர்களுடைய கூடுதல் கவனம் என்பது நான் குறிப்பிட்ட இந்த தொகுதிகள் மீது அதிகமாகவே இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன்லையும் காரைக்குடி தொகுதியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. நாம் தமிழர் சந்தித்த முதல் தேர்தல் அது. அதில் ஒரு பதினோரு பர்சன்ட் வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவங்களுக்கு இந்த தொகுதியை தேர்ந்தெடுக்கலாங்கிற நம்பிக்கை வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் முடிவுகள் அடிப்படையில் பார்க்கும்போதும் நாம் தமிழர் சிவகங்கையை காரைக்குடியை குறிவைப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். நான் முன்னாடி இந்த வீடியோவோட தொடக்கத்தில் சொல்லியிருந்த மாதிரி சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திருவொற்றியூர் தொகுதியில் போட்டிட்டு இருந்தார். நாற்பத்தி எட்டாயிரத்தி சொச்சம் வாக்குகள் வாங்கினார். அது ஏறத்தாழ ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் அந்த தொகுதியில் மட்டும் அவங்களுக்கு கிடைச்ச ஆதரவு. அதற்கு அடுத்தடுத்த நிலைகளில் எந்தெந்த தொகுதிகள் நாம் தமிழருக்கு சாதகமாக இருந்திருக்குன்னு பார்க்கும்போது தூத்துக்குடியில் பதினாறு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காங்க, திருவாரூரில் பன்னெண்டு பர்சன்ட் வாக்கு, ஒட்டப்பிடாரமில் பன்னெண்டு சதவீத வாக்குகள், பூந்தமல்லியில் பன்னெண்டு சதவீத வாக்குகள், மானாமதுரையில் பன்னெண்டு சதவீதம், சிவகாசியில் பன்னெண்டு சதவீதம், காரைக்குடியிலையும் ஏறத்தாழ பன்னிரெண்டு சதவீத வாக்குகள். அப்படி பார்க்கும்போது இப்போ சீமான் இல்லாமல் வேற ஒரு வேட்பாளர், பெரிய அறிமுகம் இல்லாத ஒரு வேட்பாளரை களமிறக்கி பன்னிரெண்டு சதவீத வாக்குகளை பெற முடியுதுன்னா, தன்னுடைய சொந்த மாவட்டத்தில் சீமான் களமிறங்கும் போது, ஒரு அறிமுகமான சின்னம் இருக்கும்போது நிச்சயமாக அங்கே வெற்றி பெற முடியும்னு நம்புறாங்க நாம் தமிழர் கட்சியினர். சரி, நீயா சொல்லிட்டு இருக்கியா காரைக்குடின்னு இந்த நம்பர் இதெல்லாம் காரணங்களாக சொல்லி இதனால சீமான் அங்கே போட்டியிட போறாருன்னு நீயா சொல்லிட்டு இருக்கியாப்பா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கும் பதில் இருக்கு. நான் சொல்லலை, அவங்களுடைய சைட்ல இருந்தே அவங்களுடைய செயல்பாடுகள்லேருந்து சில உதாரணங்களை சொல்லலாம். சமீபத்தில் நாம் தமிழர் கட்சி ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை காரைக்குடியில் நடத்தியிருந்தாங்க. மாவீரர் நாளுக்கு ஒவ்வொரு முறையுமே நாம் தமிழர் கட்சி அந்த மாதிரி கூட்டங்களை நடத்துவாங்க. ஆனால் இந்த முறை காரைக்குடியை தேர்வு செய்கிறாங்க. அப்போ அந்த கேள்வி வருதா இல்லையா? காரைக்குடியில் ஒரு பிரம்மாண்டமான கூட்டம்னு சொல்லும்போது நிச்சயமாக அவங்களுடைய தேர்தலை மனசில் வச்சு கூட அவங்க அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, இதுவரையும் வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் நாம் தமிழர் தங்களுடைய வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா? அதில் அங்கே மாவீரர் நாளுக்கு காரைக்குடி போகும்போது அந்த பொதுக்கூட்டத்திலேயே சில வேட்பாளர்களை சீமான் அறிவிக்கிறார். சிவகங்கை தொகுதிக்கு வேட்பாளர் அறிவிச்சிட்டார், மானாமதுரைக்கு வேட்பாளர் அறிவிச்சாச்சு, திருப்பத்தூருக்கு அறிவிச்சிட்டார். ஆனால் அவர் மா பொதுக்கூட்டம் நடத்திய காரைக்குடி தொகுதிக்கு இன்னும் வேட்பாளர் அறிவிக்கலை. ஏன்னா அவர் போட்டியிடுவதனால அதை இப்போவே அறிவிக்க வேணாம், அதுக்கு ஒரு டைம் வரும், மாநாடுகள் நடத்தியோ அல்லது தேர்தல் நெருக்கத்திலையோ அறிவிக்கலான்ற ஒரு எண்ணத்தில் இருக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் எந்தெந்த இடங்கள்லாம் மாநாடு நடத்துகிறாரோ, மரங்களின் மாநாடு நடக்கும்போது திருத்தணியில் நடத்தியிருந்தார். அப்போ திருத்தணிக்கும் திருவள்ளூருக்கும் வேட்பாளராக அறிவிச்சிருந்தார். இப்படி அவர் எந்தெந்த ஏரியாவில் மாநாடுகளுக்கோ கூட்டங்களுக்கோ போகிறாரோ சம்பந்தப்பட்ட இடத்தில் வரக்கூடிய தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை பெரும்பாலும் அறிவிச்சிருக்கார். அப்போது காரைக்குடியில் கூட்டம் நடத்திட்டு அங்கே காரைக்குடி வேட்பாளரை அறிவிக்காமல் இருக்கிறார் அப்படின்னா அங்கே அவர் தான் போட்டியிட போறாருன்னு நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? அதுக்கான இன்னொரு வலுவான காரணமாகவும் இதை நம்ம எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் வேற எந்தெந்த தொகுதிகளில் வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இயக்குனர் களஞ்சியம் யூடியூப்லலாம் பேசுவார், நாம் தமிழர் கட்சி ஆதரிச்சு, அவரை ஆயிரம் விளக்கு தொகுதி வேட்பாளராக அறிவிச்சிருக்காரு. அந்த கட்சியினுடைய இளைஞர் பாசறை பொறுப்பாளராக இருக்கிற இடும்பாவனம் கார்த்தி வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. ஃபாத்திமா ஃபர்ஹானா அவங்க நாகை சட்டமன்ற தொகுதியிலையும், மரிய ஜெனிஃபர் கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியிலையும், நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா திருவள்ளூர் திருத்தணி, திருவள்ளூரில் அந்த கட்சியினுடைய செய்தி தொடர்பாளரில் ஒருத்தரான செந்திலும் சந்திரன் அப்படிங்கிறவரை திருத்தணி தொகுதியிலையும் வேட்பாளராக அறிவிச்சிருக்காரு. இப்படி பல தொகுதிகளுக்கான வேட்பாளரை அறிவித்து களத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இந்த முறை வெற்றி பெறுவதற்கான வியூகங்களை வகுத்து வருகிறது. அந்த வகையில் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான சீமான் போட்டியிடக்கூடிய தொகுதி காரைக்குடி தான் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. அந்த தொகுதியை நோக்கி தான் ஒர்க் பண்ணுறாங்க. இந்த முறை ஜெயிச்சு சட்டசபைக்கு போகணுங்கிறதுல உறுதியாக இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இப்போ காரைக்குடி சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏ யாருன்னு தெரியுமா? காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மான்குடி அப்படிங்கிறவர் தான் இப்போ எம்எல்ஏவாக இருக்கார். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வாங்கின வாக்குகள் எழுபத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, பர்சன்டேஜில் பார்த்தோன்னா thirty five point seven five. So இந்த சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் சீமான் அந்த காரைக்குடி தொகுதியில் களமிறங்குற பட்சத்தில் அது ஒரு நட்சத்திர தொகுதியாக மாறும். பொதுவாக காரைக்குடி, சிவகங்கை அந்த பகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திமுக அதிமுகவை தாண்டி தேசிய கட்சிகளோட ஆதிக்கமும் இருக்கும். நம்ம சொன்ன மாதிரி இப்போ கார்த்திக் சிதம்பரம் காங்கிரஸோட எம்பி இருக்காரு. இதற்கு முன் முன்னாடி பல தேர்தல்களில் ப சிதம்பரம், கார்த்திக் சிதம்பரத்துடைய தந்தை, அவர் அங்கே போட்டியிட்டு வென்றிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பாஜகவின் தேசிய செயலாளராக இருக்கக்கூடிய ஹெச் ராஜா போட்டியிடக்கூடிய தொகுதியாகவும் அது இருக்கு. இவர்களை தவிர்த்து திமுக அதிமுகலையும் இந்நாள் முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் கோலோச்சக்கூடிய சிவகங்கை தொகுதியில் வரக்கூடிய ஒரு தொகுதியை நாம் தமிழர் குறிவைத்திருக்கிறது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சீமானுக்கு காரைக்குடி தொகுதி அவர் எதிர்பார்க்கிற வெற்றியை தருமா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.